வெற்றிகளிப்பூட்டும் விசுவாசம். இந்தியாவில் ஊழியம் கிபி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வரை. டிசம்பர் எட்டு வட இந்தியாவிற்கு சென்றார் லங்கர். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. ஏசாயா அறுபது ஒன்று. கராச்சியில் புத்தகங்களை விற்பதற்காக ஒரு மனிதனை சந்தித்தார் லங்கர். அவன், இங்கு புத்தகங்களை விற்க முயற்சிப்பதில் பயனில்லை, இங்கு யாரும் புத்தகங்களை வாங்க மாட்டார்கள் என்று லங்கரிடம் கூறினான். பாம்பே, சூரத், பரோடா போன்ற நகரங்களை கடந்து கராச்சிக்கு சென்ற லங்கருக்கு அந்த செய்தி சற்று அதைரியத்தை கொடுத்தது. அது ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஐந்தின் கோடைக்காலம். ஆறு மாதங்களாக காய்ச்சலால் அவதிப்பட்டு வந்த லங்கர் தொடர்ந்து கராச்சியில் ஊழியம் செய்தார். மூன்று வாரங்களுக்குள் நானூற்றி இருபத்தி ஐந்து டாலருக்கு விற்பனையானது. பிறகு செப்டம்பர் மாதத்தில், இந்தியாவில் புத்தக ஊழியம் செய்ய போதுமான புத்தகங்கள் என்னிடமில்லை. இந்தியாவில் அட்வென்டிஸ்ட் பணி பரவுவதற்கு ஒரு பிரகாசமான வாய்ப்புள்ளது. ஆனாலும் இத்தனை லட்சம் மக்களின் ஆவிக்குரிய தேவைகளை பூர்த்தி செய்ய எங்கள் இருவரால் மட்டும் கூடாது. எனவே இந்தியாவுக்கு அதிக உதவிகளை அனுப்ப வேண்டும், அல்லது ஒரு அருமையான தருணத்தை நாம் இழந்து விடுவோம் என்று ஜெனரல் கான்ஃபரன்ஸுக்கு ஒரு கடிதம் எழுதினார் லங்கர். ஆனால் அநேக ஊழியர்கள் இந்தியாவுக்கு வந்து கொண்டுதான் இருந்தனர். அந்த வருடத்தின் ஜனவரி மாதத்தில் ஜார்ஜியா புரஸ் என்ற பெண்மணி இந்தியாவின் கல்கத்தா நகருக்கு வந்தார். டி ஏ ராபின்சனும் அவரது மனைவியும் அவர்களுடன் மார்த்தா மே டைலர் என்ற போதகரும் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் எட்டில் இந்தியா வந்தனர். அவரை சென்று சந்தித்தார் லங்கர். பிறகு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஐந்தின் நவம்பர் பதிமூன்றில் கல்கத்தாவிலிருந்து கப்பல் மூலம் பர்மாவின் ரங்கூன் நகருக்கு சென்றார். பர்மா அனுபவத்தை பற்றி, புத்தகங்களை விற்பதற்கு இந்தியாவில் நான் கையாண்ட முறை பர்மாவில் ஏற்படவில்லை. ஆனால் நான் ஒரு வாரம் பொறுமையோடு வேலை செய்தேன். அதன் பிறகு இந்தியாவில் நான் பெற்ற வெற்றியை பர்மாவிலும் சீனாவிலும் பெற்றேன் என்று எழுதினார். மேலும், ஒரு ஊழிய தளமாக இந்தியா எனக்கு மிகவும் பிடித்துவிட்டது, அதைவிட பர்மாதான் என் இதயத்தை கவர்ந்துவிட்டது என்று எழுதினார் லங்கர். ஆகவே இன்றைய பாகிஸ்தான், இந்தியா, மியான்மர் போன்ற நாடுகளில் முதன் முதலில் ஊழியம் செய்த செவன்த் டே அட்வென்டிஸ்ட் லங்கர் தான். இந்நாடுகளில் தன் அனுபவம் பற்றி, அங்குள்ள மக்கள் கனிவான இதயமுடையவர்கள், மூன்றாம் தூதனின் தூது பற்றிய சத்தியங்களை அறிந்ததும் அவர்கள் இருதயம் பிரகாசிக்க ஆரம்பித்தது என்று எழுதினார் லங்கர். வேத வாக்கியங்களை தேவன் நமக்கு போதிக்கும் போது அன்று அந்த எம்மாவூர் சீஷர்களின் உள்ளம் கொழுந்துவிட்டு எரிந்தது போன்று நம் உள்ளமும் எரியும்.